Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நடிகர் விஜயின் மக்கள் இயக்கத்தின் முன்னாள் நிர்வாகி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். கோவை சட்டமன்ற தொகுதிகளை வலுப்படுத்த பாஜகவினர் திட்டம். கோவை மாவட்டத்தின் விஜய் மக்கள் இயக்கத்தின் முன்னாள் குறிச்சி நகர தலைவருமான விக்னேஷ் என்பவர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் என்பவர் உடன் இருந்தார். இவர் கடந்த தேர்தலில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டத்தில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக தன்னுடைய பலத்தை அதிகரிக்க முன்னணி கட்சிகளில் இருந்தும் தற்போது புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகளில் இருந்தும் நிர்வாகிகளை பாஜகவில் இணைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜக அதிமுகவை தாண்டி கோவை மாவட்டத்தில் தனக்கென வாக்கு வங்கியை உருவாக்கி தேர்தலில் வெற்றி பெற பாஜக பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகிறது. கடந்த தேர்தலிலும் பாஜக போட்டியிடும் போது கோவை, பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிகளில் நேரடியாக களத்தில் இறங்கினார்கள். இந்நிலையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு பல்வேறு கட்சிகளிலும் இயங்கி வரும் முக்கிய நிர்வாகிகளை தங்களுடைய கட்சியில் இணைத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை குறிச்சி பகுதியைச் சேர்ந்த விஜய் மக்கள் இயக்கத்தின் முன்னாள் நிர்வாகி பாஜகவில் இணைத்து அவருக்கான உறுப்பினர் அட்டையை அண்ணாமலை நேரில் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.